பிடிக்கும் தான், இருந்தாலும் வேண்டாம்னு தோணுச்சு.
மேடம் லிக்விட் டயட்டில் இருக்கீங்க.
ஆமாம்மா, லிக்விட் டயட்டில் இருக்கேன். இப்போ என்ன?
சரி, எத்தனை நாள் லிக்விட் டயட்டில் இருக்கீங்க?
அதெல்லாம் எதுக்குமா, இருக்கேன் விடுங்களேன்.
எத்தனை நாளாக இருக்க?
ஒரு ஃபார்ட்டி டேஸ்க்கு மேலே.
ஏய் கேர்லி, ஃபார்ட்டி டேஸ்க்கு மேலேனா நீ ஃபாரின்லேருந்து வந்ததுக்கு அப்புறத்துலேருந்து இது ரொம்ப நாளாகவே நீ இப்படி தான் இருக்க.
ஏய் ஏன் நீ கரெக்டாக சொல்லி, எத்தனை நாளாக நீ சாப்பிடாம இருக்க? எனக்கு புரியல. அப்போ இத்தனை நாளாக நீ சாப்பாடே சாப்பிடல?
இல்லை, ஒன்லி லிக்விட் ஃபார்ம் தான், எல்லாமே லிக்விட் தான்.
எத்தனை நாளைக்கு?
அதெல்லாம் உங்களுக்கு ஏன்? உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்னை பார்த்தா டல்லாக இருக்க மாதிரி இருக்கா, சோர்ந்திருக்க மாதிரி இருக்கா, இல்லை டயர்டாக இருக்க மாதிரி இருக்கா? நான் ஆக்டிவாக தானே இருக்கேன். நான் தெம்பாக இருக்கிறதுக்கு என்ன லிக்விட் எடுத்துக்கணுமோ, என்ன அளவுக்கு எடுத்துக்கணுமோ அதை நான் எடுத்துக்கிறேன். போதுமா? சும்மா யோசிக்காதீங்க, சும்மா கேள்வி கேட்காதீங்க.
சரி, சொன்ன போய் போதும், உண்மையை சொல்லு.
அதான் சொல்லிட்டேன்ல, விடுங்க. அதான் உண்மை.
போதும், சொன்ன போய் போதும், ஒழுங்காக உண்மையை சொல்லு.
அதான் சொல்லிட்டேன்ல.
பொண்டாட்டி என்னை சோதிக்காதன்னிட்ட.
சரி சரி, கோவம் வேண்டாம். சொல்கிறேன் சொல்கிறேன். ஒரு வேண்டுதல்,
வேண்டுதலா? நாத்து நீ எதுதான் நாத்து உண்மையை சொல்ற? அது உண்மையா இது உண்மையா எனக்கு புரியல. என்னையே வர வர குழப்பறிய நாத்து. என்னதான் நாத்து உன் பிரச்சனை?
வேண்டுதலா? என்ன வேண்டுதல்? எதுக்கு என்ன?
சும்மா ஒரு வேண்டுதல், விடுங்களேன்.
எத்தனை நாளைக்கு? எப்போ வேண்டுதல் முடியுது?
நாளையோட முடியுது.
எப்போ ஸ்டார்ட் பண்ண இந்த வேண்டுதலை?
அது வந்து அது வேண்டாமே, விடுங்களேன்.
சொல்லு.
இல்லை, லாவண்யாக்காக புக் எடுக்க போனேன்ல, அதுக்கு மறுநாள்ல இருந்து
எத்தனை நாளைக்கு வேண்டுனா?
Forty eight days.
அப்போ நாளையோட வேண்டுதல் முடியுது.
ஆமாம், நாளைக்கு தான் ஃபார்ட்டி எயித்து டே.
என்ன வேணும்? எதுக்காக இந்த வேண்டுதல்?
வேண்டுதல் வெளியே சொன்னால் பலிக்காது.
ஒன்றும் பலிக்க தேவையில்லை, சொல்லு.
ப்ளீஸ்மா, வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் சொல்கிறேம்மா, ப்ளீஸ்.
யாராவது இப்போ கேவலமாக வேண்டுதல் வைப்பாங்களா? அப்புறம் என்ன சாப்பிடாம வேண்டுற? அறிவில்லை, தரத வேண்டிய வேண்டியதானே?
எனக்கு என்ன தோணுதோ அதானே வேண்ட முடியும்.
உங்கள் இஷ்டத்துக்கு வேண்ட முடியும் எனக்கு புரியல.
யாராவது இவ்வளோ கேவலமாக வேண்டுவாங்களா?
எனக்கு தெரியும் உங்களுக்கு தெரிஞ்சு இப்படி தான் பண்ணுவீங்கன்னு, அதனால தான் நான் உங்கள்கிட்ட சொல்லாமலே இருந்தேன்.
அப்போ நான் கத்துவேன், நீ போய் சொல்வேன்.
பெரிய விஷயத்துக்கெலாம் சொல்ல மாட்டோம்மா, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் சொல்லலாம்ல. அதுவும் நீங்கள் இதுக்கெலாம் ஓவர் ரியாக்ட் ஆவீங்க, அதுக்காக நீங்கள் டென்ஷன் ஆக வேண்டான்றதுக்காக சொன்னேன். நான் சாப்பிடாமலே இல்லைல்ல, நான் லிக்விடாக குடித்தேன், அதனால தான்.
சரி, அப்போ கேட்கும்போது தான் விஷயம் சொல்ல வேண்டியதானே?
அப்போ ஆல்ரெடி நிறைய பிரச்சனை ஓடிட்டு இருந்துச்சு, கூட இதுவும் சொல்லிட்டு இதுவும் ஒரு பிரச்சனையாகணும், இதுக்கும் ஒரு ஆர்கியூமெண்ட் வேண்டான்னு தோணுச்சு, அவ்வளோதான். சரி ஆர்கியூமெண்ட் எதுக்குன்றதுக்காக அப்புறம் ஸ்டாப் பண்ணுறதுக்கு அப்படி சொல்லிட்டேன்.
ஓ, அப்போ வேற ஒரு பிரச்சனை இருக்குன்னா எல்லா பிரச்சனையும் மறப்பீங்க அப்படி தானே?
வெறுப்பேத்தாதீங்கம்மா, கொஞ்ச நாளாகவே ஒரு மாதிரி இரிட்டேஷனாக இருக்குது. சும்மா ஏதோ சொன்னது இப்போ பண்ணுறீங்க பார்த்தீங்களா, ரவுண்டு கட்டி வெறுப்பேற்றுறீங்க. இதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் உங்ககிட்ட ரவுண்டு கட்டி ரவுண்டு கட்டி பதில் சொல்லி என்னால் முடியல, எனக்கு டயர்டாக ஆகுது, எனக்கு இரிட்டேட் ஆகுது. என்ன என்ன பண்ண சொல்கிறீங்க, எனக்கு மண்டையை பிச்சுக்குது.
சரி சரி, வேண்டாம் வேண்டாம், நான் எதுவும் கேட்கல. நீ சொல்லலேன்ற கோவம் தான் வந்துச்சு, இப்படி சாப்பிடாம இப்படி பண்ணுறியன்ற வருத்தம் தான் வந்துச்சு, வேறு ஒன்றும் இல்லை. சரி, டென்ஷன் ஆகாத. ஏன்டி அப்படிலாம் வேண்டும், எனக்கு கஷ்டமாக இருக்குடி, ப்ளீஸ் டி. சாப்பிடாம இருக்கிற மாதிரி யாராவது வேண்டுவாங்கடி, முட்டாளாடி நீ.
சரி டென்ஷன் வேண்டாம், இனிமேல் என்ன வேண்டிக்கிறதுன்னு நான் உங்களே கேட்டு வேண்டிக்கிறேன், போதுமா?
உன் வேண்டுதலை சொல்ல வேணாம், அதுக்கு நீ என்ன பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, இனிமேல் என்கிட்டே கேள், இதான் பெட்டர்.
சரி அப்படியே பண்ணுறேன், விடுங்க போதும். தயவு செஞ்சு ரிலாக்ஸ் ஆகுங்க. தயவு செஞ்சு எல்லாம் வேறு பேசுறீங்களா, எனக்கு கடுப்பாக இருக்குது.
என்ன கைஸ், எல்லாருக்கும் ஓகே இல்லை? நாளைக்கு போகிற பிளான் ஓகே தானே?
எனக்கு புரியலை, ஒன்றுமே சொல்லாமல் ஓகேவா கைஸ் பிளான் என்ன அது என்னன்னா எனக்கு புரியலை. சரி சரி ப்ளீஸ் ப்ளீஸ் எங்கே போகிறோம் சொல்லுங்களேன், எங்கே கூப்பிட்டு போகிறீங்க சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
அதெல்லாம் சொல்ல முடியாது.
என்ன என்ன கடத்திட்டு போகிறீங்களா என்ன, எதுவுமே சொல்ல மாட்டீங்க.
அதுதான் நடக்கணும்னா அதுவும் நடக்கும்.
அப்போ நான் கூட ட்ரிப்புக்கு வரல, நான் என் வீட்லேயே இருந்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க.
அப்போ என்னை நம்பி என் கூட ஒரு இடத்துக்கு நீ வரமாட்ட.
வருவோம்மா, ஆனால் எங்கே கூப்பிட்டு போகிறீங்க என்னன்னு தெரியாமல் ஒரு மாதிரி குழப்பமாக இருக்குல்ல, அது ஒரு மாதிரி ஈகராக இருக்குமா.
உனக்கு பிடிச்ச இடத்துக்கு, உனக்கு ரொம்ப பிடிச்ச இடத்துக்கு, நீ ரசிக்கிற மாதிரி இடத்துக்கு தான் கூப்பிட்டு போவேன், போதுமா? ஒரு சர்ப்ரைஸ் பண்ண வந்தால் அதை சர்ப்ரைஸ் மாதிரி இருக்க விட்டு ஏன் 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 ஏன்டி கேள்வி கேட்குற? ஒருத்தர் சர்ப்ரைஸ் பண்ண ஆசைப்பட்டா அதை சர்ப்ரைஸாக விடு. அது ஈகரோட தான் இரு. இதில் என்ன, நாளைக்கு காலைல தான் தெரியும் போதில்ல.
ஓ சர்ப்ரைஸ், சரி அப்போ நான் சர்ப்ரைஸ் ஆகுறேன், அதை பற்றி நான் கவலைப்படலை. ஆனால் நான் உங்கள் சர்ப்ரைஸுக்கு கூட டென்ஷன் ஆகலை. இவங்க மூணு பேர் ஏதோ சர்ப்ரைஸுன்றாங்களே, அதை நினச்சாதான் எனக்கு வயிற்ற கலக்குது. இவங்க சர்ப்ரைஸு சர்ப்ரைஸுன்ட்டு என்ன பண்ண போகிறாங்களோ, என்ன ட்ரெஸ் எடுத்து வச்சுருக்காங்களோ, அதை நினச்சாலும் குபீர் குபீர்னு பயமாக இருக்குது.
ஏன்டி ஏன்? அதான் என்ன உங்கள் அண்ணி என்ன அப்படி ட்ரெஸ் எடுத்துருப்பாங்க பயப்படுற?
பின்ன காட்டுங்கன்னா காட்ட மாட்றாங்க. லக்கேஜ் எங்கே வச்சிருக்கேன்னு சொல்ல மாட்றாங்களே.
ஏன் அப்படி என்ன ட்ரெஸ் வச்சிருப்பாங்கன்னு பயப்படுற?
அந்த ஐடியா இருந்தால் தான் சொல்லியிருப்பேன். அந்த ஐடியா தான் என்னன்னு தெரியலையே, அதனால தான் பயப்படுறேன்.
உங்கள் அண்ணி தானே வாங்கியிருக்காங்க, அதனால் எதுவும் இல்லங்கமா வச்சிருக்க மாட்டாங்க. அதனால் நீ பயப்படுற மாதிரி எதுவும் இருக்காது, பயப்படாத.
எனக்கு ட்ரெஸ்ஸு மேலே பயம் கிடையாது. என்னை மடியில் ஒருத்தர் வச்சிருக்கார்ல, அவர் மேலே தான் பயம்.
ஏன் மேலையா? ஏன் மேலே என்னடி பயம்?
ம் அது சர்ப்ரைஸ், அது அங்கே வந்து சொல்கிறேன். அது வரைக்கும் அது சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும்.
ஏய், இதெல்லாம் உனக்கே ஓவரா இல்லை சொல்றி.
இப்படி தான் இருக்குது. நீங்கள் ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணும்போது எல்லாம் என்னை வெறுப்பேற்றுனீங்கல்ல, அதனால் இதை நானும் அங்கே தான் சொல்லுவேன்.
சரி பரவாயில்ல, நீ இதை அங்கேயே சொல்லிக்கோ, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே.
சரி, நீங்கள் யாருமே தூங்கலையா? எப்படி முழிச்சிட்டு இருக்க போகிறீங்களா என்ன?
தூங்கலாம் தூங்கலாம், பொறுமையாக தூங்கலாம் பாய். உங்களுக்கு எப்படி இந்தியா பிடிச்சிருக்கா?
உண்மையாக சொல்லணுன்னா நான் மொத்தமாகவே இந்தியாவுக்கு வந்தது ஒரு த்ரீ டைம்ஸ் தான். இதான் என்னோடய ஃபோர்த் டைம். அதனால் நான் பெருசாக இந்தியாவை சுற்றிலாம் பார்த்ததில்ல. எங்கள் அப்பா அம்மா சொன்னதை வச்சு மட்டும்தான் இந்தியானா இப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் இவங்க சொன்னதை வச்சு அவ்வளோதான். மற்றபடி நான் என்ன சுற்றி பார்க்கல.
ஆமாம், உங்கள் அம்மா அப்பா கொச்சி தானே சொன்னீங்க, அப்புறம் இந்தியா ஃபோர்த் டைம் சொல்கிறீங்க, எனக்கு புரியல.
நாங்கள் பிறக்கிறப்பவே இல்லை, நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே எங்கள் அப்பா வந்து ஃபாரினுக்கு வந்துட்டார். அவர் அங்கே தான் வேலை செஞ்சார். அவர் அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது வீட்டில் பார்த்து தான் எங்கள் அம்மாவை கட்டி வச்சாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு அவர் ஃபாரினுக்கு வந்துட்டார். அதுக்கப்புறம் நான் பிறந்து ஒரு அஞ்சாறு வயசு வரைக்கும் இந்தியா கூப்பிட்டு வந்திருக்காங்க போல் எவ்ரி இயர். அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்கு இங்கே ஏதோ ஒரு ப்ராப்ளம், அது என்னென்னலாம் எனக்கு தெரியல. எங்கள் அப்பா அதை சொல்லலை, ஐ மீன் என்கிட்ட சொல்லலை, அவங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா இந்தியாவுக்கே போகல. இந்தியாவில் இருக்கவங்க மட்டும்தான் வந்து எங்களை பார்த்தாங்க. நாங்கள் இந்தியாவுக்கு போகவே இல்லை. அதோட நான் ஃபாரின்லேயே வளர்ந்துட்டேன். மற்றபடி எங்கள் அப்பா தமிழ்நாடு, எங்கள் அம்மா வந்து கேரளா. எங்கள் அம்மா பிறந்தது வளர்ந்தது கேரளா. பட் என்ன சொல்கிறது, எங்கள் அம்மாவும் தமிழ் தான். ஆனால் என்ன, அதனால் நான் கேரளாவுக்கும் இந்தியாவுக்கும் போகிற, ஐ மீன் தமிழ்நாட்டுக்கு போகிற வாய்ப்பு இல்லை. அவங்க தான் எங்களை வந்து பார்ப்பாங்க. எங்கள் அப்பாவுக்கு அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு போகணுன்னே தோணல. ஆனால் எங்கள் அப்பா தமிழ்நாடை பற்றி நிறைய சொல்லியிருக்காரு. டூரிஸ்ட் பிளேஸ், கோயிலுங்க எல்லாமே சொல்லுவார். அதே மாதிரி எங்கள் அம்மா கேரளா பற்றியும் நிறைய சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் காது வழியாக கேட்டிருக்கேனே தவிர கண் வழியாக பார்த்ததில்லை. இதோ இவங்களும் சொல்லுவாங்க சென்னையை பற்றி, அது மாதிரி அப்புறம் எங்கள் ஊரை பற்றி, இந்த மாதிரி எல்லாமே காது வழி கேட்டதான், எதுவுமே பார்க்கல. இப்போ ஒரு மாதம் போனேன், அப்போ கூட சுற்றி பார்க்கணுன்னுலாம் தோணல. அது என்னவோ அம்மா அப்பா கூடவே இருக்கணும்னு தோணுச்சா, வீட்லேயே தான் இருந்தேன், எங்கேயுமேலாம் போகல. ரெண்டு வாட்டி வெளியே வந்தேன்னா கடைக்கு, மார்க்கெட்டுக்கு அப்படி தான் வந்தேன். மற்றபடி சுற்றி பார்க்கணுன்னு தோணல. அது என்னவோ அம்மா அப்பா கூடவே இருக்கணும்னு தோணுச்சு, அப்படியே இருந்துட்டேன். அப்பா கொச்சியில் வந்து செட்டில் ஆகிறதுக்கான காரணம் வந்து அம்மாவோட சொத்துல ஒரு இஷ்யூ ஆகிடுச்சு. அது லீகலாக நிறைய வாட்டி கோர்ட்டுக்கு வர வேண்டிய சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. ஸோ அங் இங்கேருந்து வந்து வந்து போக முடியாதுன்னு சொல்லிட்டு சரி அங்கேயே போய் பார்க்குறதுக்கு இதோட செட்டில் ஆகிடலாம் போதும், சரி செட்டில் ஆகிறது கொச்சியிலே செட்டில் ஆகிடலாம் அப்பா முடிவு பண்ணிட்டாரு.
அதனால் கொச்சிக்கே வந்து செட்டில் ஆயிட்டாங்க. அவ்வளோதான். அந்த கேஸும் சால்வ் ஆகிடுச்சு. அப்படியே அவங்க செட்டில் ஆகிட்டாங்க. அதே மாதிரி அவங்க அந்த கேஸ் டைம் வரும்போது நான் இன்ஜினியரிங் ஃபைனல் இயர். ஸோ என்னாலையும் வர முடியாது. அதனால் எங்கள் அப்பா டபுள் மைண்டாக தான் இருந்தார். அப்புறம் நான் தான் சொன்னேன், இங்கே நான் பார்த்துக்கிறேன், நான் இங்கே தானே பிறந்து வளர்ந்தேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சொன்னேன். அதுக்கப்புறம் நாங்கள் இருந்த அந்த வீடு வந்து எங்கள் அப்பாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டோட கெஸ்ட் ஹவுஸ். அவர் வந்து எனக்கு கொடுத்துட்டாரு, நீ இருந்துக்கோமா, நீ இருக்கிற வரைக்கும் இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கள் அப்பாவுக்கு அது ஃப்ரீயாக இருக்க விருப்பம் இல்லை. அதனால் ஒரு ரெண்ட் பேமெண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணார். அந்த அங்கிள் ஒத்துக்கவே இல்லை. இருந்தாலும் நாங்கள் கம்பல் பண்ணி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லிட்டார், நீ தனியாக இருக்க விருப்பம்னா ரூம் விட்டு வச்சுக்கோ, அது உன் இஷ்டம், நீ எப்படின்னா ஷேர் பண்ணிக்கோ, அதுக்கு எங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் சரி ரூம்மேட் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு அந்த காசும் வாங்கிக்க பிடிக்கல, அதுவுமே நான் அவருக்கே சென்ட் பண்ணிட்டேன். அப்படியே அவங்க ஆஃபீஸ்லேருந்து தான் ரெண்டு பேர் வந்து என் கூட ரூம்மேட்டாக தங்கினாங்க. அவங்க ஏதோ ட்ரைனிங்காக வந்தாங்க. அவங்க கிளம்பும்போது இவங்க ரெண்டு பேரும் கோத்து விட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களை பிடிச்சிச்சு, இவங்க கூட நல்ல ஃப்ரெண்டான நான் ஃபைனல் இயர் முடித்தேன். இவங்களை பிடிச்சதுனால அப்படியே இவங்க ஆஃபீஸ்லேயே சேர்ந்துட்டேன். இவங்க ஆஃபீஸில் சேர்ந்ததுக்கப்புறம் இன்னும் க்ளோஸாக பழகினதுக்கப்புறம் கூட இருக்க ஒருத்தரை ரொம்ப பிடிச்சி போச்சு. அவரை ரொம்ப பிடிச்சதுனால அப்படியே இவங்க கூட ஐக்கியமாயிட்டேன். அதனால் இந்தியா போகிற வாய்ப்பு ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு மூணு வாட்டி போய் பார்ப்பேன். போன ரெண்டாவது நாள் மூணாவது நாளே ஃபோன் வரும், மிஸ் யூன்னு. உடனே திருப்பி இங்கே கிளம்பி வந்துடுவேன். இப்படி தான் போச்சு. அதனால் எங்கேருந்து சுற்றி பார்க்குறது? அதனால் சுற்றி பார்க்குற அவசியம் எல்லாம் போயிடுச்சு. இங்கே இருக்க எல்லா ஃபாரினில் இருக்க எல்லா சொத்தையுமே எங்கள் அப்பா விற்றுட்டு எடுத்துகிட்டு போயிட்டு கொச்சியில் தமிழ்நாட்டிலுமே இன்வெஸ்ட் பண்ணிட்டார். இங்கே வேண்டாம் அப்படின்ட்டு. இங்கே அதனால் எங்களுக்கு எதுவுமே இல்லை இதோட ஃபாரினில். இதோட இந்தியான்னு முடிவாயிடுச்சு. அவ்வளோதான்.
அப்போது இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு சுற்றி பார்க்க போகிறீங்க இந்தியாவை?
ஆமாம், இதுதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சுற்றி பார்க்க போகிற இந்தியா. என் நாத்து சொல்கிற மாதிரி இவங்க சுற்றியை காட்டுவாங்களா இல்லை சுற்றி காட்டுவாங்களான்னு இனிமேல் தான் தெரியும்.
பரவாயில்ல, உங்களோட ஃபஸ்ட் டைம் ட்ராவலில் நாங்களும் இருக்கோம், அதுவும் ஒரு ஜாலி தான்.
ஆமாம் ஆமாம், ஜாலி தான். பார்க்கலாம் எந்த அளவுக்கு சுற்றி காட்டுறாங்கன்ட்டு.
உங்கள் லவ் மேட்டர் உங்கள் வீட்டுக்கு தெரியுமா?
நான் ஒரு ஹைலைட்டாக சொன்னேன். எங்கள் அப்பாவுக்கு வந்து பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. எங்கள் அம்மா ஒன்றும் சொல்லலை. ரெண்டு பேரும் ரியாக்ஷன் பெருசாக கொடுக்கல. எஸ்ன்னு அவங்க கிட்ட இருந்து இல்லை, அதுக்கு நோனும் சொல்லலை, ஓகேன்ற மாதிரி விட்டாங்க. சரி என்ன சொல்கிறது, இவ்வளோ பெரிய பொண்ணு அந்த கான்செப்டில் இருந்தாங்க. ஆனால் முழு மனசாக ஒத்துக்கிட்டாங்களான்னு கேட்டால் எனக்கு தெரியாது. ஆனால் நாற்று ஃபாரின் வந்ததுக்கப்புறம் நான் எங்கள் வீட்டில் எப்போல்லாம் பேசுவாங்களோ அப்போல்லாம் நாற்று பேசும். நாற்று பேசி பேசி அதுவும் க்ளோஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் டெய்லி ஃபோன் பண்ணும்போது என் கூட பேசுகிறாங்க, நாற்றுக்கிட்ட தான் அதிகமாக பேசுவாங்க. அந்தளவுக்கு க்ளோஸ் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு வந்ததுக்கப்புறமும் நாற்று கூட தான் அவங்க நிறைய கான்டாக்ட். நாற்று தினைக்கும் பேசி தினைக்கும் இது பண்ணி அதுக்கப்புறம் நான் சொன்னேன் மெடிக்கல் எல்லாம் பார்த்து பண்ணோன்னே நாற்று அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு ஆல்ரெடி. ஸோ அதுக்கப்புறம் நாத்துவோட அண்ணன் அப்படின்னு தெரிஞ்சதுனால இப்போ எங்கள் அப்பா வந்து ஓகே அப்படின்ற மனநிலையில் இருக்கார். நாத்து ஃபேமிலின்னும் போது நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்ற ஹோப் வந்துச்சு. எங்கள் வீட்டில் என்ன எவ்வளோ பிடிக்குமோ அதே ஈக்குவலுக்கு நாத்து ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்க மாப்பிள்ளையும் பார்க்காமலே கேட்காமலே நாத்தோட அண்ணன்றதுனால பிடிச்சிருச்சு எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும்.
ஆனால் அது என்னவோ உண்மைதான். ஊரில் இருக்க எல்லார் மனசையும் அடம் பிடிச்சிருவா. அதே மாதிரி எல்லாருக்கும் இவ்வளோ பிடிக்கும், இவளுக்கும் எல்லாரையும் பிடிக்கும். ஆனால் சொந்த மாமியாருக்கு மட்டும் பிடிக்காது. அது ஏனோ தெரியல. சாரி ப்ரோ, நாங்கள் உண்மையை சொல்லிட்டோம். ஆமாம் ப்ரோ, தப்பாக நினச்சிக்காதீங்க.
நான் ஏன் தப்பாக நினைக்க போகிறேன்? அந்த உண்மை தான் எனக்கே தெரியுமே, அப்புறம் என்ன?
ஏ நாத்து நீ அமைதியாக இருக்கு. ஏய் என்ன இவ தூங்கிட்டா?
தூங்கிட்டாளா? அடியே பொண்டாட்டி, எப்படி தூங்குன?
அவ தூங்குறது கூட தெரியாம நீ மடியில் வச்சுன்னு இருக்க. நல்லவன்டா நீ.
நீ உன் கதையை ஷேர் பண்ணிட்டு இருந்தியா? அதை கேட்டுட்டு இருந்ததுல இதை மறந்துட்டேன்.
சரி கேர்ள்ஸ் வாங்க நம்ம போய் அவர் ரூமில் தூங்கலாம். இதுங்க மூணு இங்கே தூங்கட்டும், நம்ம மூணு பேர் அங்கே தூங்கலாம்.
ஓகே வாங்க போகலாம். ஆமாம், நாளைக்கு காலையில் வேற கிளம்பணும்ல, வாங்க போகலாம்.
ஏன்டி ஏன் அங்கே போகிறீங்க?
நான் தான் உன்கிட்ட அந்த விஷயம் எல்லாம் சொன்னேன்ல.
ஆமாம்ல, சரி சரி மறந்துட்டேன், வாங்க போகலாம். சரி சரி போயிட்டு வாங்க, சாரி.
ஓகே தூங்குங்க, பாய்.
ஏ பொண்டாட்டி, அவ்வளோ டயர்டாக இருக்கு? பேசிகிட்டு இருக்கும்போது தூங்கிட்ட. என்ன தூங்கு தூங்குன்னு சொன்னி, இன்னும் தூங்குனாடி, ஏன்டி இப்படி இருக்க? கடைசியில் நீ தூங்காமலே இருந்திருக்க. சாரி, இனிமேல் இவ்வளோ திட்டினாலும் தாங்கிப்பேன், இவ்வளோ கத்துனாலும் என்னை அடித்தாலும் என்ன பண்ணாலும் நான் தாங்கிப்பேன். உன்னை விட்டு போகவே மாட்டேன், ஒரு இன்ச் கூட உன்னை விட்டு நகர மாட்டேன். சாரி தங்கம், நிச்சயமாகவே சாரி, உன்னை ஹர்ட் பண்ணியிருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலடி. சாரிடி பட்டும், நீ என்ன திட்டினாலும் புரிஞ்சுக்கிறேன்டி, அது எனக்காக தான், உன்னை யோசிக்கவே விட மாட்டேன். சாரிடி சாரிடி தங்கம், சாரி சாரி சாரி. என் பொண்டாட்டி எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்து தூங்குற, அப்போ என் ப்ராமிஸ்? நீ தானே நைட்டுன்னு சொன்ன, இப்போ தூங்குறியே, உன்னை எப்படி எழுப்புறது? ஏ ப்ராமிஸும் சரி செய்யாமல் தூக்கம் வராதுடி, எப்படி எழுந்துப்ப? ஏய் ரொம்ப நேரமாக அமைதியாக இருக்கேன்டி, முடியலடி. உன்னை எழுப்பி விட்டா என்னடி ரியாக்ஷன் கொடுப்பேன்னு வேற தெரியலையே. நீ அசந்து தூங்கும்போது உன்னை எழுப்பக்கூடாதுன்னு பாவமாக இருக்கே, என்னடி பண்ணுவேன், ஏன்டி இப்படி படுத்துற?
அவ என்ன இவ்வளோ டயர்டாக இருக்கு? குட் மார்னிங் அத்தா. எழுந்துட்டிங்களா? நீங்கள் ரெடி ஆயிட்டீங்களா? என்னையா எழுப்பல?
Good morning. எல்லாரும் எழுந்துட்டாங்க, எல்லாரும் ரெடி ஆகிட்டாங்க, லக்கேஜ் எல்லாம் வண்டிக்கும் போயாச்சு. மேடம் இப்போ எழுந்துப்பீங்கன்னு தான் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாம் பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட்டு ரெடியாக இருக்காங்க.
என்ன மேடம் டயர்ட்லாம் போயிடுச்சா?
என்னையாம்மா எழுப்பல?
மேடம் இவ்வளோ டயர்டாக இருக்கும்போது உங்களுக்கு எப்படி எழுப்பு மனசு வரும்? அதுவும் அப்படி தூங்குறீங்க, அதனால தான் விட்டோம். மேடம் எப்போ எழுந்துக்கிறீங்களோ அப்போ கிளம்பலான்ட்டு வெயிட் பண்ணுறோம் மேடம்.
தெரியல தான், எப்படி தூங்குன்னு தெரியல. நிஜமாவே செம்ம டயர்டாக இருந்துச்சா, அதான் தூங்கிட்டேன். சாரி.
நிஜமாக சொல்ல, நீ நேற்று மட்டும் தான் நான் தூங்கினா? எனக்கு தெரியல, நீ தூங்குறதை பார்த்தா எனக்கு அப்படி தெரியல.
மேபி இருந்திருக்கலாம். சரி, என்ன எதுக்கு சும்மா சும்மா மேடம் மேடம் கூப்பிடுறீங்க? எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது.
நீங்கள் மட்டும் என்னை எப்படி கூப்பிட்டு இருந்தீங்க? நான் ஊர்லேருந்து ஆசையாக வந்தேன், நீங்கள் என்ன இப்படி இப்படி பேசுனீங்க, வா போ ஏ அது இது ஒரு மாதிரி ஒரு மைலியே தானே பேசிகிட்டு இருந்தீங்க.
ஓ, நான் ஒரு மைல பேசுனேன்னு உங்கள் கோவத்தை காட்டுறீங்க.
நீ எனக்கு ஒரு மைல பேசுனது பிரச்சனை இல்லை, அது நீ எப்போவுமே பேசுனீன்னா எனக்கு ப்ராப்ளமே கிடையாது. ஆனால் திருப்பி இப்போது இங்கே வாங்க அப்படின்னு வருதே, அது ஏன்? ஒன்று நீ அப்படியே கூப்பிட்டு இருந்தா ஓகே, ஆனால் அப்படிலாம் இப்போ இப்போ திருப்பி இங்கே வந்திருக்கே, அதுக்கு என்ன காரணம்?
உங்களை இரிட்டேட் பண்ணுறதுக்காக ஒரு மைல கூப்பிட்டேம்மா, வேற ஒன்றும் இல்லடி தங்கம்.
எனக்கு புரியல, நீ என்ன என்னென்ன தான் யோசிச்சு பண்ண எனக்கு தெரியல. ஏன் ஏன் இந்த மாதிரி எனக்கு புரியல.
சரி, அதை விடுங்களேன், வேண்டாமே.
சரி அப்புறம்
எல்லாரும் எங்கே தூங்குனாங்க? எங்கே தூங்குனீங்க?
எல்லாரும் உன் ரூமில் தூங்கினாங்க.
ஓ அப்படியா? அப்போ நான் மட்டும்தான் இங்கே தூங்குனேன், என்னை தனியாக விட்டு போயிட்டீங்க?
இல்லையே.
இப்போ நீங்கள் தானே சொன்னீங்க எல்லாரும் அந்த ரூமில் தூங்குனீங்கன்ட்டு.
இல்லை, நான் உன் கூட தான் தூங்கினேன். நம்ம ரெண்டு பேரை தவிர மீதி எல்லாரும் தான் அங்கே போய் தூங்கினாங்க.
ஓ அப்படியா? Okay okay.
நான் உன் கூட தூங்கியிருக்கேன், இதான் ஒரு ரியாக்ஷனா? இதை தாண்டி எந்த ரியாக்ஷனும் இல்லையா?
ஆ, இதுக்கு என்ன ரியாக்ஷன் பண்ணணும்?
நான் உன் கூட தூங்கியிருக்கேன், உனக்கு வேறு எதுவும் தோண தோணலையா?
என்ன தோணணும்?
இல்லை மேடம், ரொம்ப டயர்டாக தூங்குனீங்க, கூப்பிட்டா கூட கேட்கல, எழுப்புனா கூட எழுந்துக்கல, அந்த அளவுக்கு டீப் ஸ்லீப்பில் இருந்தீங்க. நான் என்ன வேணால் பண்ணியிருப்பேன், நீங்கள் யோசிக்கல.
அதெல்லாம் நீங்கள் எதுவும் பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அதை விட அவ்வளோ மோசமாக நானும் தூங்கியிருக்க மாட்டேன். அதனால் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
என்ன நீ அவ்வளோ நம்புறியா?
ஆ, நம்புவேன்.
ஆனால் நான் அவ்வளோ நல்லவன் இல்லையேடி, நீ அந்த அளவுக்கு நம்புற அளவுக்கும்.
இப்போ என்ன என்னை பயம்படுத்தணுமா? நான் எதுவும் நம்புறதா இல்லை. அப்புறம்
லூசு, நான் ஆல்ரெடி காண்டா இருக்கேன்.
காண்டா இருக்கீங்களா? ஏன்
நேற்று என்ன சொன்ன?
இப்போது நிறைய சொன்னேன், அதில் எதை கேட்குறீங்க?
ஒரு ப்ராமிஸ் பண்ணல,
ஆமாம்.
அந்த ப்ராமிஸை காப்பாற்றினியா நீ? என்னை ஏமாற்றிட்ட தானே நீ?
சாரிம்மா, டயர்டில் தூங்கிட்டேன், கோச்சிக்காதீங்க ப்ளீஸ். அந்த ப்ராமிஸ் வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போ கேட்குறீங்களோ அப்போது ஓகேவா?
நிஜமாக தானே ஏமாற்ற மாட்டியே திருப்பி? அதை சொல்லி இன்னொன்று ஏமாற்ற மாட்டியே?
இல்லைம்மா, நான் ஏமாற்ற மாட்டேன்.
ஆமாம், அதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க தானே, நான் சும்மா ஒன்றும் பக்கத்தில் படுக்கல. அப்புறம் என்ன, அப்போ ப்ராமிஸ் நடந்துச்சுன்னு தானே அர்த்தம்.
அது நீ தூங்கும்போது நடந்ததெல்லாம் செல்லாது, அது வேற.
அதெல்லாம் கிடையாது. அப்போ ப்ராமிஸ் நீங்கள் ஓகே பண்ணியிருக்கீங்க.
வேண்டாம் பொண்டாட்டி, வெறுப்பேற்றாத.
சரிம்மா, நீங்கள் எப்போ கேட்குறீங்களோ அப்போது. சரி, நான் போய்ட்டு ஃப்ரெஷ் ஆகட்டுமா?
முதல்ல போயிட்டு அதை பண்ணுங்க மேடம், அதை பண்ணுங்கள். ஃப்ரெஷ் ஆகிட்டு கீழே வாங்க, நான் கீழே வெயிட் பண்ணுறேன்.
ஓகே.
இங்கே பாரு, அந்த ப்ராமிஸ் இப்போ ட்ரிப்பில் எக்ஸ்டெண்ட் ஆகுது. மாப்பிள்ளை அங்கே ஏதாவது பண்ண சொன்ன.
சரி சரி, வெளியே போ, நான் குளிக்கணும்.
ஓகே, சீக்கிரம் வா.
என்னடா கிளம்பிட்டீங்களா?
ஆ தாத்தா, எல்லா வண்டியிலும் ஏறிட்டாங்க, லக்கேஜ்லாம் ஏறிடுச்சு. உங்கள் பேத்தி மட்டும்தான் வரல, அதனால் அவளுக்காக மட்டும்தான் வெயிட்டிங்.
என்னடா சொல்கிற? அவளா? அவளா இவ்வளோ நேரம் எழுந்துக்கல, சீக்கிரமா எழுந்து போலடா. அவளா ஃபஸ்ட்டு எழுந்துப்பா.
ஆமாம் தாத்தா, எக்ஸாம் அது இதுனா சரியாக தூங்கல போல, நல்லா தூங்கினாளா? சரி, எனக்கும் எழுப்ப மனசு வரல. அவள் எப்போ எழுந்துக்கிறாளோ அப்போ கிளம்பலான்ட்டு நாங்களாம் ரெடி ஆகிட்டு இருந்தோம். இப்போ தான் எழுந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க மேடம், வந்துடுவாங்க கீழே.
சரி சரி, பார்த்துடா பத்திரம். என்ன பொம்பளை பிள்ளைங்களை கூப்பிட்டு போகிற, பார்த்து பத்திரமா கூப்பிட்டு போ.
பார்த்துப்பா, ஜாக்கிரதை. கூப்பிட்டு போகிறது பொம்பளை பிள்ளைங்க ரொம்ப பத்திரமா இருக்கணும், புரியுதா? கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கோங்க. என்ன அதுக்குன்னு அவங்கள எங்கேயும் விளையாட விடாமலாம் பண்ணக்கூடாது. அவங்க எங்கே போனாலும் உங்கள் பார்வை அவங்க மேலே இருக்கணும், சரியா? அடுத்த வீட்டு பொண்ணுங்களெல்லாம் கூப்பிட்டு போகிறீங்க, ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். பார்த்துக்கிறேன்ப்பா, ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறேன், பத்திரமா பார்த்துக்கிறேன், பயப்படாதீங்கப்பா. ம் சரி, காசுலாம் இருக்குல்ல? ஆ அதெல்லாம் இருக்குப்பா.
குட் மார்னிங் மாமா. குட் மார்னிங் தாத்தா.
என்னடா ரொம்ப டயர்டா என்ன, தூங்கிட்ட போல?
ஆமாம் மாமா, லைட்டாக டயர்டாக இருந்துச்சு போல், அதான் தூங்கிட்டேன்.
சரி, போன இடத்துல சந்தோஷமா ஜாலியாக இருந்துட்டு வாங்க. தேவையில்லாதது யோசிக்காது, புரியுதா? சண்டை சச்சரவுலாம் இல்லாமல் போயிட்டு வாங்க.
அதை என்கிட்ட சொல்லாதீங்க, சொல்ல வேண்டியவங்க கிட்ட சொல்லுங்கள்.
ஆமாம், என்ன தாத்தாவை பற்றி ஒரு மாதிரி பேசுகிற மாதிரி இருக்கு. ஏய் இங்கே வா, வாடிங்க.
நாங்கள் நார்மலாக தான் மாமா பேசுகிறோம், எந்த வித்தியாசமும் இல்லையே.
அவகிட்ட தனியாக பேசுறதுக்கு என்னடா இருக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லைப்பா, நீங்கள் பேசுனது ஒரு மாதிரி இருந்துச்சா, அதனால் கேட்டேன்ப்பா. ஏய் பொண்டாட்டி, இங்கேருந்து கிளம்புற வரைக்கும் அவங்க எங்கே இவங்க எங்கே, நம்ம எதில் போகிறோம், அவங்கள எதில் போனாங்க, இந்த மாதிரி எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. உங்களோட எல்லா கேள்விக்கான பதிலும் நான் அங்கே போய் இறங்கிட்டு சொல்வேன். நீ பேசலாம், அது நம்மளை பற்றி மட்டும்தான் இருக்கணும். மற்றபடி அதை தாண்டி வேறு எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. எங்கே போகிறோம், அவங்க எப்போ போனாங்க, அந்த மாதிரி எதுவுமே. மற்ற கேள்விக்கு எல்லாம் உனக்கு அங்கே பதில் கிடைக்கும், புரிஞ்சுதா?
ஏம்மா ஏன் அவங்க நம்ம கூட வரலையா?
இப்போ தானே சொன்னேன்.
சரி சரி, கேட்கல, அமைதியாக இருக்கு.
என்ன அமைதியாக இருக்க சொல்லு, நீ பேசு, என்ன வேணால் பேசு, இதை பற்றி மட்டும் தவிர்த்து மீதி எல்லாம் வேணால் பேசு, புரியுதா?
சரிம்மா.
சரி, அப்போ நம்ம கூட யாரும் வரலையா?
இப்போ தானே சொன்னேன்.
சரி சரி, கேட்கல கேட்கல.
சரி, ஏதாவது குடிச்சியா நீ?
காலையில் எதுவும் குடிக்க மாட்டேம்மா, சாரிம்மா. மதியம் தான், ப்ளீஸ் திட்டாதம்மா.
என்னோட முடியுதுல்ல?
ஆமாம்மா, என்னோட முடியுது.
இதுக்கப்புறம் அதை வேலையை வச்சு பாரு உனக்கு.
அம்மே அம்மே வேண்டாமே, கத்தாதம்மே, எல்லாரும் பார்க்குறாங்க அம்மே, ப்ளீஸ் ப்ளீஸ். நான் வைக்க மாட்டேன் வைக்க மாட்டேன்.
சரி.
ரெண்டு பேருக்கும் பாய்.
இங்கே பாரு, எதையுமே யோசிக்காத, தேவையில்லாததெல்லாம் போட்டு குழப்பாத, எல்லாத்தையும் தூக்கி போடு, நடந்த எல்லாத்தையும் மறந்துடு. இன்னிலேருந்து புதுசாக நினச்சிக்கோ, அவ்வளோதான். எல்லாத்தையும் மன்னிச்சிடு, எல்லாத்தையும் மறந்துடு ப்ளீஸ். எல்லாத்தையும் மறந்துட்டு சந்தோஷமாடா.
எதைப்பா சொல்கிறீங்க? எனக்கு புரியல. எதை மறக்க சொல்கிறீங்க?
இல்லைடா, இங்கே நடந்த இந்த ரெண்டு நாள் கூத்த தான் சொல்கிறேன்.
ஆமாப்பா, அது என்னவோ சரிதான். ஆமாண்டா, இங்கே நடந்த எந்த விஷயத்தையும் யோசித்து குழப்பிக்காத. இதெல்லாம் ஏதோ ட்ராமா நினச்சி மறந்துடு, ஓகேவா? இனிமேல் இந்த மாதிரி விஷயம் திரும்ப இந்த வீட்டில் நடக்காது. உனக்கு பிடிக்காத எதுவுமே இந்த வீட்டில் நடக்காது, சரியா? ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணிவிட்டு சந்தோஷமாக போயிட்டு சந்தோஷமாக வா. இவங்க கூட போகிறதுனால ஏதாவது பேசுவாங்களா, யாராவது ஏதாவது நினைப்பாங்களா, அந்த மாதிரி எந்த எண்ணமும் உனக்கு தேவையில்லை, ஓகேவா? தேவையில்லாததெல்லாம் யோசிக்காத, புரிஞ்சுதா? சந்தோஷமாக போயிட்டு சந்தோஷமாக வாங்க.
சரிங்க மாமா, நான் எதை பற்றியும் யோசிக்கல, எதை பற்றியும் கவலைப்படல. நீங்களும் தேவையில்லாமல் யோசிக்காதீங்க மாமா.
உங்கள் அம்மா மம்மி கிட்ட சொல்லிட்டியாடி?
தாத்தா எல்லாருக்கிட்டையும் உள்ளே சொல்லிட்டேன். சமையல் கட்டில் இருந்தாங்க, அவங்களுக்கு சொல்லிட்டு தான் இங்கே வந்தேன். அதனால் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு வந்துட்டேன் தாத்தா.
அப்போ சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்ன.
ஜாக்கிரதடா.
சரிங்க தாத்தா, சரிங்கப்பா, போயிட்டு வரேன்ப்பா, போயிட்டு வரேன் தாத்தா.
இப்போ கேள்வி கேட்கலாமா?
என்ன வேணால் கேள்வி கேள்வி பொண்டாட்டி, இப்போ நான் பதில் சொல்கிறேன், சரியா?
சரி, அவங்களாம் எங்கே? ஏன் அவங்க நம்ம கூட வரல? நம்ம ஏன் அவங்கள விட்டுட்டு தனியாக வந்தோம்?
அவங்கெல்லாம் நமக்கு முன்னாடியே வந்துட்டாங்க.
நமக்கு முன்னாடியா? ஏன் ஏன் அவங்க முன்னாடி வரணும்?